வணக்கம். நாலடியார் பாடல் எண் 217. கழுநீருட் கார் அடகேனும் ஒருவன் விழுமிதாக் கொள்ளின் அமிழ்தாம். விழுமிய குய்த்துவையார் வெண் சோறே ஆயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சிரங்காய். கழுநீருள் கார் அடகு ஏனும் ஒருவன் என்பது அந்த முதலடியில் கழுநீருட்காரடகேனும் ஒருவன் அப்படி புணர்ந்து வந்திருக்கு. கழுநீர் அப்படின்னா அதாவது ஒரு மனிதன், ஒருவன், ஒரு மனிதன் தனக்கு மற்றொருவனால் கொடுக்கப்படுவது கழுநீருள் கார் அடகு அப்படின்னா அந்த அரிசி கழிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கும். அந்த தண்ணீரில் கழுநீரில் சமைத்த கார் அப்படின்னா கரிய, அடகு, அடகுன்னா இந்த காட்டில் எல்லாம் முளைக்கிற அந்த கீரை, அடகு ஏனும்னா அந்த கீரை உணவு ஆனாலும் விழுமிதா கொள்ளின், விழுமிதான்னா அன்போடு கலந்த சிறப்புடையதாக கொண்டால் கொள்ளின், அப்படி அந்த கீரை சோத்தை கூட அன்போடு ஒருத்தர் நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது அமிழ்தாம், அது அமுதத்தைப் போல இனிய சுவையுடையதாம். ஆனால் அடுத்தது பாருங்க, விழுமிய குய் துவை ஆர் வெண் சோறே ஆயினும் அப்படின்னா வெண் சோறுன்னா நல்ல வெண்மையான நெல் அரிசி சோறு, அதுவும் எப்பேற்பட்ட சோறு, குய் துவை ஆர். குய் அப்படின்னா தாளித்த நல்ல மணம் பொருந்திய உணவு வகைகள், அதுதான் குய். துவை, துவைனா துவையல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு நல்ல உயர்ந்த உணவு வகை. இப்போ குய் துவை ஆர், இந்த குய் துவை இவையெல்லாம் பொருந்திய நல்ல வெண்மையான நெல்லரிசி சோறே ஆயினும், குய் துவை ஆர் வெண் சோறே ஆயினும் மேவாதார் கைத்து உண்டல் காஞ்சிரங்காய் அப்படின்னா அதாவது நம்மை விரும்பாத, அன்போடு தம்மை விரும்பி நட்பு கொண்டு உபசரிக்காதவர்களுடைய கைத்து உண்டல் அப்படின்னா அந்த கையில் உள்ள பொருளாகி அந்த உயர்ந்த உணவை உண்டல் உண்ணுதல் காஞ்சிரங்காய். காஞ்சிரங்காய்னா எட்டி மரத்தின் காயே ஆகும். அதாவது அன்போடு கூடிய நண்பனிடத்தே ஒருவன் வாங்கி உண்பது கழுநீரில் சமைத்த கீரைக்கரியே கீரை உணவே ஆனாலும் அமுதம் போல் இனிமை செய்வது. ஆனால் அன்போடு நம்முடன் நட்பில் இல்லாதவனிடத்தே வாங்கி உண்பது தாளித்த கறிகளோடும் புளிங்கறிகளோடும் கூடிய நல்ல அரிசிச்சோரே ஆனாலும் எட்டிக்காயை தின்பது போல கெட்டதாகும் என்பது இந்த நாலடியார் பாடலின் கருத்து.